அன்பான தேவ பிள்ளைகளே, ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எப்படா இந்த இதெல்லாம் வரும், எப்படா நம்ம பார்க்கலாம் இல்லையா? பார்க்கும்போது தெரியுது, ஐயா நல்லா எங்களை மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இது போல ஒரு ஆள் இருந்துச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. எங்க சபைகளும் இது மாதிரி கேள்வி கேட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்க இருதயத்தை இருந்தா கர்த்தர் பேசுகிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம அந்த சாத்தானுடைய தாக்குதல இருந்து நம்ம எப்படி விடுதலை பெற போறோம், கர்த்தர் அதுல இருந்து விடுதலைக்கான எப்படிப்பட்ட வாய்ப்புகளா கொடுத்தாரு, அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நீங்களும் வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இப்ப அந்த யூதாஸ்காரனை குறிச்சு நம்ம கேட்டிருந்தா இதை ஐயா கிட்ட கேட்டு இவருடைய அந்த காரியத்துடைய அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல இருக்க இந்த ஐயா உண்டாது, இவர் ரொம்ப அதிகமா ஆவியானவர் குறிச்சு பேசுறாரு இல்லையா, அவரையும் குறிச்சு மாட்டேங்கிட்டோம். ஓகேங்களா? ரெடியா? ரெடியா? ஓகே. என்ன கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
நான் ரெடி.
ஐயா சோத்திர ஐயா. இப்ப தொடர்ந்து நம்ம ஒரு நாலஞ்சு நாட்களா பேசிட்டே இருக்கோம். நிறைய பேருடைய இருதயத்துல ஒரு டவுட், நீங்க சொன்ன அந்த ஒரு காரியத்தை அவங்க கேட்கறாங்க. அது அவர் என்ன பண்றாரு, முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கப்பட்டது என்றார். இப்ப அவர் வந்து என்ன நினைக்க, நேசிக்கிறதுக்கு நீ முத்தம் கொடுக்கிறாயா, இல்ல காட்டி கொடுக்கறதுக்கு முத்தம் கொடுக்கிறாயா,
முத்தத்தினால் காட்டி கொடுக்கப்பட்ட சிநேகிதன் இருப்பார்.
எந்த மீனிங்? அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் அவனை எப்படி எந்த வகையில நீங்க உணர்த்தினார் என்று சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
இயேசு சொல்லும்போது சிநேகிதனேன்னு சொல்லுவார்.
ஓகே.
இன்னொரு இடத்துல
ம்
ஒரு சிநேகிதனுக்காக கொடுக்கிற ஜீவன் தான் மிகுந்த சிறந்த ஒரு தியாகம்.
ம் ம்
அப்ப அந்த இடத்துல சிநேகிதனே சொல்லும்போது அவனுக்கும் நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்காகவும் நான் என்ன பண்ண போறேன்.
இந்த சிநேகிதனா அதுக்கு மீனிங் சிநேகிதனுக்குலாம் மீனிங் என்ன?
சிநேகிதன்னா சகோதரர் சொல்லலாம். சிநேகிதன்னா எல்லா துக்க நலங்கள் எல்லாவற்றையும் துன்பத்திலும்
இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மளை நேசிக்கிறவர்கள்.
அதான் உயிர் நண்பன் சொல்லலாம்.
உயிர் நண்பன் சொல்லுவாங்களா அது மாதிரி.
உயிர் நண்பன். Okay okay.
அது பழைய பாட்டுல பாத்தீங்கன்னா யோனத்தான் தாவீது
ஒரு ஸ்திரீகளை போல ஸ்திரீ
அந்த அவனா எல்லாவற்றையும் அவன் வெளிப்படையாக பேசுவான்.
பேசுற. Okay okay.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து அவர் கூட என்ன பண்ணாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்.
காட்டி கொடுப்பான்.
அவனை வந்து அவருக்கு தெரியும் இவன் தான் சொல்லி அவன் கையில வந்து
யோவான் யோனாத்தான் வந்து தாவீது எப்படி நினைப்பார்னா தன் உயிராய் நினைப்பார்.
யார்ட்டையும் காட்ட முடியல. நினைப்பாரா?
அதுதான் சிநேகிதம்.
சிநேகிதன்.
அதே மாதிரிதான் ஆண்டவரும்.
ஓகே. அப்ப ஆண்டவர் வந்து சீசர்கள் எல்லாம் அந்த மாதிரிதான் நினைச்சிருக்கிறாரு.
அதே தான் இல்ல, அது தாவீது அதே நினைச்சான்,
ம்.
ம்.
யோனத்தானுமே அதே நினைச்சான்.
யோனாத்தான் நினைச்சு
ஆமா, அதுதான் அது உயிரா நினைச்சது.
அதனால்தான் அவர்கள் சிநேகம் சிறிய சிநேகம் போடுகிறது. ஏன்னா இங்க வந்து ஒரு தன்மையுள்ள ஒரு தலை சிநேகிதம் இயேசு தான் தருணம்.
சிநேகிதர்.
அதனாலதான் இயேசு பார்த்தாருன்னா அவர் இருக்கும் பொழுதெல்லாம் உங்களில் நானா நானா கேட்க முடியும், நான் தான் கேட்பான்.
ம். ஆமா, நீங்க சொல்றது எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப பேதுரு ஆண்டவர் வந்து மரிச்சு உயிர்த்தெழுந்து வரும்போது பேதுரு பார்த்து கேட்பாரு, நீ என்ன
எல்லாம் இவங்க எல்லாரும் காட்டிலும் என்னை அதிகமா நேசிக்கிறாயா?
நேசிக்கிறாயா? அப்ப வந்து தேவன் வந்து அந்த நேசிக்கிறவுடைய அன்புக்கேற்றபடி நம்மளை பாக்குறாரு இல்லையா?
அதே மாதிரி ஆபிரகாம் சிநேகிதன் சொல்லுவார், நான் என் ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிறதை மறைப்பேனோ?
ம். மறைப்பேன். ஓகே ஓகே.
அப்பனா சிநேகிதன் என்றா ஒளிவு மறை இல்லாம.
எதையும் மறைக்காம
அதனாலதான் வந்து அந்த கடைசியில எப்பா நான் எல்லாவற்றையும் என்ன பண்ணேன், ஓப்படியா நான் என் அன்பை என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வெளிப்படுத்தினேன், நான் உன்னை சிநேகிதன் தான் நினைக்கிறேன்.
ம். பேசுறேன் உங்களுக்கு. சிஸ்டர், உங்களுக்கு புரியுதுங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை இந்த அளவுக்கு அன்பா நேசிக்கிறார். அப்ப அந்த நேசிக்கிற அன்புக்கு நீங்கள் ஆனா துரோகம் பண்ணக்கூடாது. அப்படி அந்த துரோகம் வருவதற்கு காரணம் சாத்தான் இல்லையா?
இதுக்கு அதுதான் ஒரு உதாரணம்.
ஆமா, மெயின் மெயின்.
கரெக்டா தானே இல்லையா? ம் ம்
இது ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, தாவீது ராஜாவாக போறாரு, யோனாத்தானுக்கு தெரியும்.
ம் ம்
ஆனா சவுலுடைய என்னன்னா, தாவீது இருக்கிற வரையிலும் நீ ராஜாவாக முடியாது.
ம். ராஜாவாக. ம்
இப்போ யோனாத்தான் நினைக்கணும், தாவீது அப்பா தாவீது கொண்டா நம்ம என்ன பண்ணுவோம்?
ம். ராஜாவே.
ஆனா சிநேகிதன் அப்படி கிடையாது.
ம் ம்.
தாவீதை பார்த்து சொல்லுவார், நீ ராஜாவான ரெண்டாவது ஆளையா இருப்பேன்.
அதுதான் அந்த நட்பு.
அதான் அந்த நட்பு என்ன பண்ணா, அவன் என்ன பண்ணா, எங்க அப்பா ஒரு அழிக்க வந்தாலும் அவர் செய்யற தப்பு.
ம்
என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சிநேகம் என்பதுன்னா
ம்.
நீதிக்கு துணை போகும், சத்தியத்துக்கு துணை நிற்கும்.
ம். அப்போ இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகிட்ட அது நிறைய குறைவு.
அதான் இயேசு என்ன சொன்னாரு, சத்தியவான் நீ சத்தத்துக்கு செவி கொடுக்கிறான்னு சொல்லுவார்.
செவி கொடுக்கும். ஆமா.
அப்ப சிநேகிதன் சொல்லும் பொழுது அந்த இடத்துல அவனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சலசப்பினா, நம்ம இவ்வளவு செஞ்சு கூட ஒரு சிநேகிதன் சொல்றாரு, அந்த உணர்வு என்ன பண்ணல, நான் எல்லாத்தையும் என்ன பண்ண, நான் வெளிப்படையா தானே இருந்தேன்.
ம். வரல. நீங்க சொல்ற கரெக்டு. இப்ப அந்த சர்ச்சில் கூட எல்லா சக விசுவாசிகள் எல்லாருமே ஒன்னாதான் இருந்து இயேசுவை சிநேகிக்கிறோம். ஆனா சிநேகிக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட வந்து என்ன பண்ண, பக்கத்துல இருக்கிற சிநேகிக்க முடியல.
அது இயேசு சொல்லுவார் இல்லையா, நான் உலகத்தை நல்லா இருந்தது போல இவரும் உலகத்தார் அல்ல.
அது ம் ம்
ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதனுக்காக தான் நிற்பான்.
ம்.
சவுல் வந்து அவன் வந்து உலகத்தின் காரியங்கள், நான் போயிட்டு என் பையன் என்ன பண்ணணும், அடுத்த சாணம் வரணும்.
அடுத்த ஸ்தானத்துல வரும். ம்.
ஆனா இங்க யூதாஸ் காரியத்தை பாத்தீங்கன்னா, நான் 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 உலகத்தை நல்லாதது போல நான் நேசிக்கிறேன் சிநேகிதர் என்ன பண்ண உலகத்தை அல்ல என்னாரு.
அல்ல,
உலகம் அந்த சத்தியாவை அறியலை.
அரியல்.
அப்போ இதுல என்னன்னா இன்னொன்னுன்னா பவுல் அதான் சொல்லுவார், கிறிஸ்தவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கார்.
ம். அதுல கூட ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து இந்த ஒரு கல்லறையில ஒருத்தர் கட்டப்பட்டிருப்பான் இல்லையா? இப்போ இயேசு கிறிஸ்து வருவார் இல்லையா? உன்னதமான தேவனுடைய குமாரனே, காலம் வருவதற்கு முன்னாடி நீங்க எங்களை துன்பப்படுத்த வந்த அப்படின்னு கேட்பாரு இல்லையா?
துன்பப்படுத்துகிறார்.
அப்போ அவரு இதுல இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல முழுகி ஆண்டவர் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவரை பிசாசனால்
இதுதான் இங்கதான் நீங்க பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
சோதிக்கப்படுகிறார். ம்
இங்கதான் பாயிண்ட் வந்திருக்கிறீங்க. இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு விஷயம் நடக்கும். இதே சம்பவத்துல 4ஆம் அதிகாரத்துல ரெண்டு விஷயம் நடக்கும்.
ம் ம் ம்
ஒன்று, ஞானஸ்நானம் எடுத்தவொடனே ஆவியானவர் தனித்து கொண்டு போனார்.
ம்.
அப்ப ஆவியான வருவதும் ஆண்டவருக்கு புரியுது, இயேசுக்கு புரியுது.
புரியுது.
இவர் போய் 40 நாள் ஃபாஸ்டிங் போறாரு, 40 நாள் முடியுது. அப்ப அந்த 40 நாளும் ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்ப அந்த 40 நாள் ஆண்டவர் கற்றுக்கொண்ட பாடம் தான் நம்ம சீசர்களுக்கு அவர் என்ன பண்றாரு?
ஆமா ஆச்சுங்களா? இது ஒரு பார்ட்.
ம்.
ஒரு 40 நாள் முடிச்சுட்டு மலையிலிருந்து இறங்கும் போது பசி உண்டாகும்.
ம்.
இதைத்தான் நம்ம கிட்ட எது பலகீனம் இருக்குதோ, எது தேவைப்படுதோ அதுல பயன்படுத்துறது சாத்தான்.
பலவீனம் இருக்குதோ அத அப்போ அதுதான் யூதாஸ்காரனை தாக்கிட்டான் இல்லையா?
ஆமா ஆமா. இப்ப பாருங்க, இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்.
இப்ப அவர் சொல்லிட்டு கேட்டு
இந்த கல்லுகள் நீ பசியா இருக்கிற, பிசாசு வந்து ஏசப்பாவை கேட்பான், நீ பசியா இருக்கிற இந்த கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடும்.
ம். ம். இந்த கல்லுகள் அப்போ
உடனே ஆண்டவர் பதில் சொல்றாரு, மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல தேவனுடைய வார்த்தை பிழைப்பான்.
தேவனுடைய வாய்
எப்பயுமே நம்ம சாத்தான்கிட்ட ஃபைட் பண்ணும்போது, ஜெயிக்கும் போது வசனத்துல மட்டும்தான் நீங்க போராடணும்.
வசனத்தோட போயிடணும். Very good, super.
என் மனுஷனுடைய பலத்திலேயோ பணம் பலத்திலேயோ நான் பவர் உள்ள பலத்திலேயோ நீங்க பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது, தேவ வார்த்தையால தான்.
வசனம், தேவ வார்த்தை, தேவ நாமம், தேவனுடைய வல்லமை, இந்த மூன்றுத்தையும் வச்சுதான் நீங்க என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்.
ம். ம். ஜெயிக்க.
தவிர தனிப்பட்ட முறையில் நீங்க சாத்தான் ஜெயிக்க. ஆனா இயேசு வந்து பாருங்கன்னா, நீங்க வார்த்தையில தான் ஜெயிச்சாரு, ஆவியானோட துணை கொண்டு தான் ஜெயிச்சாரு. ஆனா அவருக்கு தெரிஞ்சது சாத்தானும் தெரியுது, ஆவியானவரும் தெரியுது.
ஆனா யூதாஸ்காரனால அதை என்ன பண்ண முடியல, ஜெயிக்க முடியல இல்லையா? நிறைய.
இயேசு கிறிஸ்து ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகிறார்.
ம்.
பிசாசு நல்லா தெரியும்,
ம்.
இவர் தேவகுமாரன், தேவன் 100% மனுஷன், 100%.
மனுஷன் தேவன்.
எங்க ஆவியானால் சோதிக்கப்படும்படியா என்றார்.
ம்.
இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆவியானவர் கொஞ்சம் விட்டு நிற்கிறார்.
ம்.
இப்ப இந்த இடத்துல தான் தேவன் என்பதை நிரூபிக்கிறாரா, மனுஷனா என்பது ஜெயிக்கிறார் என்பது காரணம். தேவனா இருந்தா ஈஸியா ஜெயிச்சிருவார் அவர்.
கரெக்ட்.
தேவனா இருந்தா ஈஸியா ஜெயிச்சிருவார் அவர், ஜெயிச்சிருவார்.
ஒரு செகண்ட்ல. ஆமா,
ஆனா இங்க வந்து தன்னை என்ன பண்ணக்கூடாது, தேவன் என்பது அவர் காட்டக்கூடாது, அடையாளம் காட்டக்கூடாது.
அடையாளம் காட்டுவது.
இவர் சொன்னது கரெக்டு தான். மனுஷனா பிறந்ததுனால தான் மனுஷனை, இப்ப நீங்களும் நானும் மனுஷனாகும். நம்ம ஜெயிக்கிறதுக்கு தான் அவர் சொல்லிக் கொடுக்குறாரு ஆண்டவர். அந்த பாடமே நமக்காக தான். இப்ப அதுதான் அவர் சொல்ல வர்றார். அவர் 100% தேவனாக இருந்தா அவர் தேவனா தான் ஜெயிச்சிட முடியும். இப்ப மனுஷனா தான் ஜெயிக்கிறார்.
சொல்றது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் சிஸ்டர் பிரதர். எப்படின்னா தேவன் 100க்கு 100% மனிதனாக தான் இருந்தார். இப்ப நீங்கள் நானும் அவருடைய சாயல் இல்ல, அவருடைய அன்பில படைக்கப்பட்டிருக்கோம்.
மனிதன்.
உனக்கு எனக்கு இந்த மாதிரி சோதனை வரும், ஆதார குறைபாடுகள் வரும், இல்ல பண நெருக்கடி வரும், இல்ல புகழ் பேரு உச்சியில கொண்டு போய் நிறுத்துவான், நீ விழுந்துடக்கூடாது அப்படின்றார். அதானையா?
ஆமா.
ஆவியானவர் அங்கே வனாந்தரத்துல இப்ப ஒண்ணே இல்லை, டீச்சர் இருக்காங்க.
ம் ம் ஆமா.
டீச்சர் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் ஃபுல்லா சொல்லி தருவாங்க,
ம்
சொல்லி கொடுத்துறாங்க இல்லையா? சொல்லி கொடுத்துட்ட பிறகு எக்ஸாம் ஹாலில் போனா அவங்க வரமாட்டாங்க,
ம் ம் நம்ம தான் எழுதணும்.
எக்ஸாம் ஹாலில் போக மாட்டாங்க. அதே மாதிரி எந்த கொஸ்டின் வரும்னு டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு சொல்லுவாங்க, இது ஒரு ஒரு வெளி,
ம் ம் வெளி
ஆனா எக்ஸாம்ல இருக்க மாட்டாங்க. ஆனா அவன் என்ன செய்யணும்,
அந்த கேள்விக்கு பதில் எழுதணும்.
எதற்காக இத்தனை ஆண்டுகள் பயிற்சி எடுத்தேனோ அந்த பயிற்சிக்கான பதிலை அங்க எழுதணும்.
காத்திருந்தோம், அங்கே எழுதணும்.
கேள்விக்கு, அந்த கேள்விக்கு என்ன செய்யணும், சரியான. இப்ப ஆவியானவரால வனாந்தரம் கொண்டு போகப்பட்டார்னா ஆவியார் உதவி செய்யறான்னு சொல்லலாங்க.
ம்
இப்ப அந்த இடத்துல ஏன்னா அவர் தேவன், அவர் இயேசு கிறிஸ்து 100% தேவன். இப்ப பிசாசு என்ன பண்றான், அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் ரெண்டாவது ஒரு மூணு சோதனை பண்ணார். நீ தேவ குமாரனையா, நீ குமாரன், நீ வாழ என்ன பண்ணணும்.
ம்
இப்ப அவர் நினைச்சு என்ன பண்ணார், டேய் என்கிட்டே நீ சொல்ற, நீ எனக்கு கீழே இருக்கவன் தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம், தன்னை தேவன் என்பது காட்டியிருந்தா பாத்தீங்களா, தேவன் உங்களை அழைத்த நோக்கத்தையும் திட்டத்தையும் என்ன பண்ணி விட்டுட்டு நீங்க பழையபடி என்ன பண்றீங்க, மனுஷகுமாரன் மறந்துட்டு தேவன் என்ற ஒரு காரியத்தை என்ன பண்றீங்க வெளிப்படுத்தி சொல்லி என்ன பண்ணுவான்.
ம் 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 இது
அந்த இடத்துல அவன் என்ன பண்ணுவான், அவரை குற்றப்படுத்த பார்த்திருப்பான். ஆனா அவரை சொன்ன உன் தேவனாய் கர்த்தர் ஒருவரே ஆராய்ச்சி, அவர் ஒருவரே பணிந்து கொள்வாய் என்று சொல்லி என்ன பண்ணாரு, அந்த இடத்துல வசனத்தை என்ன பண்ணாரு. அப்ப அந்த இடத்துல மனுஷன் என்ன பண்ணாரு, அப்ப என்ன இந்த இடத்துல என்ன பண்ணா, தான் எதுக்காக கொடுக்கப்பட்டேன், பிசாசுடைய அந்த காரியங்களை எப்படி பேஸ் பண்ணார் என்பதை இன்னும் அநேக பாத்தீங்கன்னா ஊழியத்தில் வந்தாலும் சரி, தான் யார் என்பதை காட்டிலும் தான் எதற்காக நியமிக்கப்பட்டார் என்று உணர்ந்து அதை முன்வைத்து செய்யும்போது பிசாசு ஆட்டோமேட்டிக்கா.
பயிற்சி. ம் இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க தேவ பிள்ளைகளை, வசனம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த சாத்தானை ஜெயிப்பதற்காக கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை நம்ம மறந்துட்டோம்னா நம்மளால ஜெயிக்க முடியாது. ஏன்னா யூதாஸ்காரன் அந்த பிசாசுடைய உலகத்துடைய பணத்துடைய ஆசையில அடிமைப்பட்டான். அப்படிதானயா? ம்
இதுதான் பழைய மூன்று காரணங்கள். ஒண்ணு, பண ஆசை, இன்னொன்னு மண்ணாசை, பெண்ணாசை சொல்லுவாங்க.
ம் ஓகே.
இந்த பழைய ஏற்பாடு காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்தது.
ம். சரி சரி.
இதுல பார்த்தீங்கன்னா எரிகோ பட்டணத்தை பிடிக்கும் பொழுது ஆகான், கர்மிக்கு பிறந்த ஆகான் என்ன செய்வான்?
ம். ம்.
அந்த சாபத்தை எல்லாம் சொல்றாங்க.
ம்.
யோசுவா வார்த்தை என்ன? ஆண்டவர் சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு.
ம்.
ஆண்டவர் சொல்றதை யோசுவா என்ன பண்ணுவாரு? ஜனங்களை சொல்லுவாரு.
ம்.
இதை ஒன்று என்ன செய்யக்கூடாது, அது பரிசுத்தமானது, தேவனுக்கு பரிசுத்தம்.
ம்.
இதெல்லாம் கேள்வி சொன்ன உடனே எல்லாரும் கீழ்ப்படுகிறாங்க, எல்லாரும் கீழ்ப்படுகிறாங்க.
சரி.
ஆனா அந்த ஆகான் மாத்திரம் தான் செய்யறான்.
ம்.
அவன் மாத்திரம் என்ன பண்ணான்? கீழ்ப்படியாம சில பொருட்களை எடுத்து வைக்கிறான். அப்போ பிரச்சனை வருது. ஆண்டவர் என்ன பண்றாரு? உன் மூலியமா தான் வெளிப்படுத்துறாரு.
சரி.
அப்போ ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் நம்ம இதெல்லாம் சொல்லும் பொழுது, நான் உலகத்தை நல்லா என்று சொல்லும் பொழுதுன்னா யூதாஸ் காரியோத்து இருக்கிறார். அந்த உலகத்தை, அந்த சத்தியாவியை உலகம் அந்த சத்தியாவை அறியாததுனால அதை அறிய முடியாது.
ம்.
அப்போ சத்தியத்தை அறியக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, இயேசுவோடு கூட பயணிக்கிறவங்களுக்கு தான் சொல்லுவாரு, நான் உலகத்தை நல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்களும் உலக காரியங்கள் யார் அந்த உலக காரியத்தில் ஈர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் சாத்தானாலே ஜெயிக்க முடியாது.
உலகத்தார் அல்ல, அவங்களால சாத்தானை ஜெயிக்க முடியாது. ஓகே.
ஏன்னா அந்த அது சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு அனலாயிரு, ஒண்ணு குளிராயிரு, வெது வெதுப்பா இருந்தா செய்ய முடியாது, ஒண்ணு வாந்தி பண்ணி போடுவேன்றாரு.
இல்ல. ம். ஜெயிக்க. ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா, ஒண்ணு நீ இப்ப ஆத்துல ஒரு கால் தான். அதான் எலியா சொல்லுவான் இல்லையா, ரெண்டு நிலை குந்தி குந்தி, ஒண்ணு கத்த தெய்வமானால் ஒண்ணு பாகா தெய்வமானால் பாகாதான்.
நடக்கு. அவரை பிடிச்சிங்க. இது பாலா.
இப்போ யூதாஸ் காரியோத்து என்னன்னா, இவர் என்ன செய்யணும்? இவரு வேணும், நமக்கு என்ன பண்ணணும்?
ம். பணமும் வேணும்.
பணமும் வேணும். இவர் எப்படியாவது என்ன செஞ்சிருவாரு? இவர் மேஜிக், ஏதோ மேஜிக் பண்ணி நிறைய காலத்துல பார்த்தீங்கன்னா அவர் ராஜாவாக்க விரும்பினார், அவர் மறைந்து போனார் வரும்.
அதுல இருந்து வெளியே வந்துருவாரு. வெளியே வந்துருவாரு. ம்.
அப்ப இவர் என்னன்னா, இவர் எல்லாத்திலும் மறைந்து போறாரு.
இந்த மாதிரி நம்ம
இது மாதிரி என்ன பண்ணுவோம், அவரு கீழே தள்ள ஒரு மலை மேல் தள்ள அவர் என்ன பண்ணாரு, விலகி போனார் வரும்.
ம். ஓகே.
சரி, நம்ம காசு கொடுத்தாலும் இவர் ஏதாவது மாயஜாலம் பண்ணி என்ன பண்ணுவாரு, மறைஞ்சிடுவாரு அப்படின்னு.
மறைஞ்சிடுவாரு,
ஆனா இயேசு சொல்லும் பொழுதெல்லாம் உலகத்தின் காரியத்தை குறித்து என்ன பண்ணுவாரு, சொல்லிக்கொண்டே வருவார்.
பேசிடுவாரு.
அப்போ இந்த உலகம் என்பது பிசாசுக்கு ஒப்பனைய சொல்லப்படுகிறது.
ம்.
உலகத்தில் எவன் ஒத்து போகிறானோ, உலகத்தில் இருக்கிற உலகத்தோடு உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று யோவான் சொல்வார்.
ம். அவ ம்.
ஏன்னா அவர் வந்து அந்த அன்புக்குள்ள இருக்கிற காரியம்.
சரி சரி.
இப்ப இந்த யூதாஸ் காரியத்தை பார்த்தீங்கன்னா அவரோடு கூட தான் இருக்கிறான்.
ம்.
ஆனா அவர் வார்த்தைய ஃபாலோ பண்ணல.
அற்புதத்தை மட்டுமே இதை மட்டும்
அவருடைய மேஜிக், அவருடைய காரியங்கள், அவர் அற்புதங்கள் பார்த்து நம்ம என்ன பண்ணோம், இவர் நம்ம நம்ம
அதுக்கேற்ற
மேஜிக்ல அற்புதம்.
நம் அற்புதங்கள் அற்புத அதிசயங்களை பார்த்து இவர் என்ன பண்ணுவாரு, ஏதோ ஒரு அவரை காட்டி கொடுத்தாலும் சரி, அவர் என்ன பண்ணுவார், மறைஞ்சு போடுவாரு.
அற்புதம் இதை செஞ்சா இதையும் செஞ்சு வெளியே வந்துருவாரு அப்படின்ற எண்ணத்து
அந்த ஒரு எண்ணத்தோடு தான் பண்ணிட்டான். ஆனா இவர் அவன் அழைத்தது நோக்கமே வேற.
வேற.
பண்ண
ஆண்டுடைய சத்தியத்தை நடத்தணும், இவனும் என்ன பண்ணணும், ஒரு சபையை மாத்தணும் என்ற காரியத்தை விட்டுட்டதுனாலதான் இவனுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்துச்சு.
கவனிச்சிங்க, தேவனுடைய வார்த்தை மீறியும் தேவ சத்தத்துக்கு செவி கொடாமல் போனால் சத்துனால் சோதிக்கப்பட்டான். யோபு புஸ்தகத்தில் சொல்லும் பொழுது உலகம் பிசாசுடைய கையில் விற்கப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்குன்னு இருக்கிறார் இல்லையா? அப்ப இன்னைக்கு நமக்கு ஒரு சொல்லக்கூடிய காரியம்னா, தேவன் கடைசி நிமிடம் வரைக்கும் நம்மளை நேசிக்கிறார். மனம் மாறுவோம், திருந்தோன்ட்டு. ஒருவேளை நீங்களும் உங்களை கர்த்தர் ஒரு சூழ்நிலை மாற்ற வேண்டும் என்று எண்ணினா மாறி பாருங்கள், நீங்களும் சாத்தானை ஜெயிப்பீங்க. மீதி இந்த தாவீதை குறித்து நாம் இன்னொரு நாள் பார்ப்போம். கர்த்தர் தாம் எங்களோடு கூட இருப்பார். God bless you.